அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பத்துக்கு இது ஒரு யோகமான காலம். ராசிநாதன் சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமைந்திருக்கிறார். தனஸ்தானத்தில் அற்புதமான இடத்துல அமைந்திருக்கிறார். குருவுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்ப வாழ்க்கை அமையும். உங்க ராசிநாதன் சனி பகவான் இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். குடும்ப வாழ்க்கையை இழந்த நீங்க ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையை இழந்த கும்ப ராசி நேயர்களே, புதிய குடும்ப வாழ்க்கை அமையும். புதிய சொந்தங்கள் வந்து சேரும். உறவு முறைகள் புதுப்பிக்கப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. பிரிந்த உறவுகள் மீண்டும் மன்னிப்பு கேட்டு ஒன்று சேரக்கூடிய காலம். வீட்டில் மங்கள விசேஷங்கள், மங்கள நிகழ்ச்சிகள், ஒரு அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், பசங்க பூ பெய்தல், மங்கள ஸ்நானம், ருதுவாரது, குழந்தை பிறக்கிறது, நிச்சயதார்த்தமாறுது, திரு இரண்டாவது திருமணம் நடப்பது. அப்போ கும்பத்துக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும் கும்பராசி நேயர்களே.